அதாவது வடிவேல் அவர்கள் இந்த கைப்புள்ள கட்டையில் போகிற வரையும் வேறு எந்த வண்டிலையும் போக மாட்டான் அப்படின்னு நடுவில் இப்படி நிற்பார் பார்த்தீங்களா கிருப்பா. ரைட் சைடில் ராகுல் காந்தியும் இந்த சைடு தேஜஸ்வி யாதவும், டேய் அண்ணனை கை தாங்காமல் கூட்டு போகடா, பீகாரில் வேற ரோடு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சைடில் நின்று ஒரு பெரிய ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. முன்னாடி வேற கனிமொழி அக்கா அப்படின்னு நின்று பார்த்துட்டு, ஆஹா இவர் பாட அவர் ஆட ஒரே கூத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் உட்காந்து போகும்போதே நமக்கு தெரியும், ஆஹா இது கரெக்டாக எங்கேயோ கொண்டு போய் வண்டியை கவுத்துற போகிறாங்க அப்படின்னு. அந்த வண்டி சேஃபாக போயிருச்சு. ஆனால் அந்த மகா கட்பந்தன் அப்படிங்கிற வண்டி போய் கீழே விழுந்து நாலா டயரும் பிச்சுக்கிட்டு போயிருச்சு. இதுதான் நடந்திருக்கு. ஸோ இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒற்றுமையே கிடையாதுங்க. எத்தனை தடவை இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பீகாரில் இருக்கக்கூடிய மக்களை கேவலமாக பேசியிருக்காங்க. என்னெல்லாம் பேசியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
பானிபூரி விற்கிறவன், அப்புறம் பில்டிங் கட்டுறவன், கக்கூஸ் கழுவுறவன், ஓகேங்களா?
பானிபூரி விற்கிறேன். ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறமேட்டு என்ன பான் பராக் போட்டு துப்பி திரியிறவன், இந்த மாதிரி.
ஆமாம், இதெல்லாம் திமுகவோட மூத்த தலைவர்கள் பேசியிருக்காங்க. அப்போ இந்த விஷயம்லாம் அங்கே ரெசனேட் ஆகுமா ஆகாதா? அப்போ இந்த விஷயங்கள்லாம் அங்கே போய் மக்களுக்கு சேர்த்துருக்கோம்ல, இதுதான் உன்னை பற்றி யோசிச்சிருக்கான், இப்போ உங்கள் ஊருக்கே வரான், அந்த மேலே தெருவே இல்லை அங்கே பிரச்சனை பண்ணி இங்கே பிரச்சனை பண்ணி இப்போ கடைசியில் நம்ம தெருவுக்கே வந்திருக்காங்கிற மாதிரி. இப்போ இதெல்லாம் பேசின விஷயங்கள் அவன் கண்மணி வந்து போகுமா இல்லையா? அப்போ வரும்போது வணக்கத்தை வச்சு பானிபூரி பேல்பூரி சமோசாலாம் கொடுத்துட்டு போன அப்புறம் குத்து குத்து குத்துன்னு குத்தி முடிச்சு விட்டாங்க.